samsung நிறுவன ஊழியர்கள் 16 நாட்களுக்கு மேலாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த வேலை நிறுத்தத்தின் காரணமாக samsung நிறுவனத்துடைய உற்பத்தி ஏறக்குறைய 30% அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதா அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஊழியர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை என்னவென்றால் CITU தொழிற்சங்கம் அமைக்க வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம், 8 மணி நேர வேலை, அரசு விடுமுறை நாட்களில் பணி செய்தால் அதற்கு கூடுதல் ஊதியம் அப்படின்ற அடிப்படை ஊழியர்களுடைய கோரிக்கையை தான் இவங்களும் முன்வைக்கிறாங்க. இந்த நிலையில samsung நிறுவனம் இவங்களுடைய கோரிக்கையை பரிசீலிக்கிறதா சொன்னாலும் கூட மிக முக்கியமான கோரிக்கையான CITU தொழிற்சங்கம் அமைக்க அனுமதிக்க முடியாது அப்படின்னு எடுத்த எடுப்பிலேயே சொல்லியிருக்காங்க. இதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு தொழிற்சங்கம் ஃபார்ம் பண்ணுறதுன்னா நீங்கள் கம்பெனிக்குள்ளே ஃபார்ம் பண்ணுங்க, CITU மாதிரியான ஒரு பிற அமைப்போடு சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு தொழிற்சங்கத்தை எங்களால் அனுமதிக்க முடியாது, ஒரு மூன்றாம் நபரை எங்களுடைய பேச்சுவார்த்தையில் அனுமதிக்க முடியாது, அது நிறுவனத்துடைய சட்ட விதிகளில் அதற்கு இடமில்லை அப்படின்றது தான் samsung நிறுவனம் சொல்லக்கூடிய காரணமாக இருக்குது. அரசு இந்த விஷயத்தில் இதுவரைக்கும் 4 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. 4 கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. ஊழியர்கள் தரப்பில் என்ன பிரதானமான விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு மேலாக இந்த நிறுவனத்தில் நாங்கள் பணிபுரிகிறோம். பணிபுரியக்கூடிய எல்லா ஊழியர்களுக்கும் சரிசமமான ஊதியம் அப்படின்றது கிடையாது. 10,000 15,000 வரைக்கும் வித்தியாசம் அப்படின்றது இருக்குது. இன்னொரு பக்கம் அரசு விடுமுறை நாட்களில் பணி செய்தால் அதற்கு கூடுதல் சம்பளம் கொடுக்கணும், 8 மணி நேர வேலை, நிறைய பாரபட்சம் இருக்குது அப்படின்ற அடிப்படை விஷயங்களை சுட்டிக்காட்டி அவங்க இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அரசு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கணும் அப்படின்ற விஷயத்தை முன்னிறுத்தி நிறைய தொழில் முதலீடுகளை இந்தியா மாதிரியான நாடுகளுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராங்க. ஆனால் இந்த நிறுவனங்கள் உற்பத்தியை மையப்படுத்தி இயங்கக்கூடிய நிறுவனங்கள் தொழிலாளர்களுக்கான அடிப்படை விஷயங்களை பூர்த்தி செய்கிறாங்களா அப்படின்னா மிக முக்கியமான கேள்வியை தான் அந்த தொழிற்சங்கங்கள் தரப்பில் முன்வைக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த காலங்களில் நோக்கியா, ஃபாக்ஸ்கான் போன்ற நிறுவனங்கள் தொழிலாளர்கள் பிரச்சனையை காரணம் காட்டி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை பெரிய அளவுக்கு குறைச்சாங்க அப்படின்றது கடந்த காலங்களில் இருந்த ஒரு குற்றச்சாட்டு. இப்பவும் samsung நிறுவனம் இதை மையப்படுத்தி CITU மாதிரியான ஒரு அமைப்பை உள்ள அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நெகோஷியேட்டிங் பவர் அவங்களுக்கு குறையும், ரொம்ப வலுவான ஒரு தொழிற்சங்கம் அமைத்தால் ஊழியர்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியாது அப்படின்ற ஒரு அச்சம் அந்த நிறுவனத்திற்கு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் ஒரு நியாயமான கோரிக்கை முன்வைத்து ஒற்றுமையோடு செயல்படுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு வலிமையான அமைப்பு வேண்டும் அப்படின்றதான் இந்த ஊழியர்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. ஒரு பக்கம் samsung நிறுவனம் தமிழ்நாட்டில் குளிர்சாதன பெட்டி, டிவி, மொபைல் ஃபோன் இந்த மாதிரியான மிகப்பெரிய மின்னணு உற்பத்தியை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலையில் தொழிலாளர்களுடைய இந்த போராட்டத்தின் காரணமாக அங்கே உற்பத்தி ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருக்கு. உலக நாடுகள் இந்த எம்ப்ளாயீஸ் மேற்கொண்டு வரக்கூடிய இந்த வேலை நிறுத்தத்தை அரசு எப்படி கையாளுது அப்படின்னு உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தொழிற்சங்கம் அமைப்பதற்கு எல்லா நிறுவனங்களுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை. உதாரணத்திற்கு இதே ஸ்ரீபெரும்புதூரில் இயங்கக்கூடிய ஏஷியன் பெயிண்ட்ஸ் நிறுவனம், ஹூண்டாயில் இருக்கக்கூடிய ஒரு சில யூனிட்ஸ், இவங்க எல்லாமே CITU தொழிற்சங்கம் அமைப்பதற்கு அனுமதிக்கிறாங்க. அவங்களுடைய பார்வை நியாயமான கோரிக்கை யார் வைத்தா என்ன, CITU வச்சா என்ன, அங்கே இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ் வச்சா என்ன, எல்லாருமே ஒரு ஒற்றுமையோடு செயல்படணும், அதற்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ஆர்கனைசேஷன் வேணும் அப்படின்றது தான் தொழிற்சங்க தரப்புலேருந்து இருக்கக்கூடிய ஒரு டிமாண்டாக இருக்குது. அதில் எங்களை ஈஸியாக மிரட்டி அச்சப்படுத்தி பணியை வைத்து விட முடியும், எங்களை ஒற்றுமை எளிதாக சீர்குலைக்க முடியும். CITU மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு பேக் பண்ணுவாங்க, இதன் காரணமாக எங்களோட டிமாண்டை ரொம்ப வலிமையாக வைக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் அவங்க பக்கம் இருக்குது. ஸோ எப்போவுமே ஒரு பக்கம் முதலீடுகளை ஈர்ப்பதை மட்டுமே கவனத்தில் கொள்ளாமல், குறிப்பாக தமிழ்நாட்டில் மனித வளத்தின் அடிப்படையில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வருது. ஒரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் தேவையாக இருந்தாலும் கூட இந்த மனித வளம் தான் அவங்களுக்கு அடிப்படை அப்படின்னு சொல்ல முடியும். இதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் ப்ரொடக்ஷனை மட்டுமே குறி வச்சு மேற்கொள்ளக்கூடிய தொழில் அப்படின்றது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, தொடர்ச்சியாக அது ஒரு போராட்டத்தில் தான் போய் முடியும் அப்படின்னும் இவங்க ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த விஷயத்தில் அரசு தொடர்ந்து ஒரு சுமூக பேச்சுவார்த்தை நடத்தணும், தொழிலாளர்களுடைய நலன் காக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பாக இருக்குது.